Hi, hello, வணக்கம், வந்தனம், நமஸ்தே. Welcome to our show Manjal Veyil Maalai. காலையிலிருந்து ஈவினிங் வரைக்கும் டென்ஷன், ஸ்ட்ரெஸ், ஒர்க் லோடு இப்படி போயிட்டு இருக்க நம்ம லைஃப்ல ஈவினிங் ஆச்சு கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கலாமே அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. அப்படின்னா உங்களுக்கான ஆப்டான ஷோ தான் இது. நம்மளோட இந்த ஷோல என்ன சூப்பரான விஷயங்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு அப்படிங்கறத பாருங்க. நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். யோகா அப்படின்னாலே அது ரொம்ப கஷ்டமான விஷயம். அதை வந்து பாடி எல்லாம் இப்படி முறுக்கி வளைச்சு பண்ணணும் அப்படிங்கிறது வந்து நிறைய பேரோட ஒரு தப்பான ஒரு அபிப்பிராயமாவே இருக்கும். ஆனா அதை எந்த அளவுக்கு ஈஸியா பண்ண முடியும், அதுல இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கா அப்படிங்கிறத நம்மளோட இந்த செக்மெண்ட் மூலமா ஒரு நாளும் பார்த்துட்டே வரும். இன்னைக்கு என்ன ஆசனம் சொல்லி தர போறாங்க அப்படிங்கறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து அர்த்த சக்ராசனா. சக்ராசனானா ஒரு முழுமையான ஒரு வீல் போஸ், சக்கரம் மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும். அதில் பாதி அர்த்தம்னா பாதி, பாதி சக்ராசனா மாதிரி பண்ண போகிறோம். அர்த்த சக்ராசனா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி சில பயிற்சி ஆசனங்கள் பார்த்துடலாம். ஒன்றும் இல்லை, கைகள் மேல் நோக்கி நல்லா தூக்கிக்கோங்க. அப்படியே வந்து பாத ஹஸ்தாசனா செஞ்சுக்கலாம். அப்படியே மேல் நோக்கி தூக்க போகிறோம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இன்னொரு முறையை செஞ்சுக்கலாம். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். அடுத்த சக்கராசனாக்கு வந்து நம்ம என்ன பண்ண போறோம்னா, கைகள் வந்து நம்ம வந்து எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். ரெண்டு விதமும் நான் உங்களுக்கு வந்து செஞ்சு காமிச்சிடுறேன். கைகள் வந்து நேராக மேல் நோக்கி வச்சுக்கலாம். அப்படி இல்லை எனக்கு பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கைகளை வந்து இடுப்பில் வச்சு பண்ணிடலாம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கால்கள் ரெண்டும் நல்லா சேர்த்து வச்சுக்கோங்க. முட்டி வந்து மடங்கக்கூடாது. ஃபுல்லாக வந்து அவங்களோட உடல் முழுக்க வந்து தலை, கழுத்து, முதுகுத்தண்டு, கால் எல்லாமே வந்து ஒரே நேர்கோட்டில் இருக்கணும். ஃபஸ்ட்டு இப்போ தான் பிகினர்ஸ் ஆரம்பிக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இடுப்பில் வந்து கை இப்படி வச்சுக்கோங்க. 4 விரல்கள் வந்து முன்னாடி இருக்கணும். கட்டை விரல் மட்டும் இப்படி பின்னாடி வச்சுக்கோங்க. இப்போது அப்படியே வந்து நம்ம முதுகை வந்து வளைக்க போகிறோம். இதில் சில பேர் கொஞ்சம் மிஸ்டேக் பண்ணுவாங்க. அது என்னன்னு மட்டும் நான் சொல்லிடுறேன். இங்கேருந்து நம்மளோட இடுப்பு பகுதி வந்து இப்படி முன்னாடி தள்ளிட்டு அப்புறம் அப்படியே இப்படி பெண்ட் பண்ணணும். நம்மளோட மார்பு பகுதி வந்து நல்லாவே விரியணும், தோள்பட்டையும் நல்லா விரியணும். அது கொஞ்சம் பார்த்துக்கலாம். இப்படி முன்னாடி தள்ளிட்டு இப்படி பெண்ட் பண்ணணும். இதில் இருக்கலாம். 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம்.
சில பேர் பண்ணுற மிஸ்டேக் என்னன்னா, நம்மளோட இடுப்பு பகுதி அப்படியே இங்கே இருக்கும், இப்படி பெண்ட் பண்ணுவாங்க, இந்த மாதிரி பெண்ட் பண்ணுவாங்க. அதாவது நம்ம இப்படி வந்து இப்படி வச்சுட்டு கீழே இருந்து இப்படி வச்சுட்டு இப்படி பெண்ட் பண்ணுவாங்க. அது வந்து ரொம்ப தவறானது. உங்களோட பேக் பெயின் வந்து இன்னும் அதிகமாகிக்கிடும், இல்லாதவங்களுக்கு வந்து இன்னும் வந்து வர ஆரம்பிச்சிடும். அதனால் வந்து நல்லா வந்து கைகள் இப்படி வச்சுட்டு இப்படி தள்ளிட்டு அதுக்கப்புறம் இப்படி பெண்ட் பண்ணணும். இப்போது கைகள் அப்படியே மாற்றி வச்சுட்டு பண்ணிடலாம். ஒன்றும் இல்லை, ரெண்டு கைகள் நல்லா மேலே தூக்கிக்கோங்க. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து அப்படியே பேக் பெண்ட் பண்ணிட்டு மூச்சு விட்டுருங்க. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இன்னும் ஒரு முறை பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டு காலும் சேர்த்து வச்சுட்டு பின்னாடி பெண்ட் பண்ணும் போது உங்களுக்கு வந்து பேலன்ஸ், சில பேருக்கு வந்து பேலன்ஸ் கிடைக்காது. அப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா, கால் கொஞ்சமாக இப்படி தள்ளி வச்சுக்கலாம். தள்ளி வச்சுட்டு ரெண்டு கைகள் நல்லா இப்படி மேலே தூக்கிட்டு நம்மளோட எல்போஸ் வந்து மடியக்கூடாது, வச்சு நல்லா இப்படி பேக் பெண்ட் பண்ணிக்கோங்க. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இதுக்கு மாற்று ஆசனம் பண்ணிட்டீங்கன்னா உடனே வந்து முன்னாடி குனியணும், இல்லைன்னா இங்கே பின்னாடி வந்து வலிக்க ஆரம்பிச்சிடும். அப்படியே நம்ம பாத ஹஸ்தாசனா பண்ணிக்கலாம். ரெண்டு கைகள் இப்படி கீழேயும் பிடிச்சிக்கலாம், அப்படி இல்லைன்னா இங்கேயும் பிடிக்கலாம். தளர்த்திக்கலாம். இது அர்த்த சக்கராசனம். அர்த்த சக்கராசனால வந்து நம்ம ரெண்டு விதம் பார்த்துட்டு இருந்தோம். கைகள் இடுப்பில் வச்சு பண்ணுற மாதிரி ஒன்று இருக்கும், கைகள் மேல் நோக்கி தூக்கிட்டு பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெச் வந்து ஜாஸ்தியாக இருக்கும், அதனால கொஞ்சம் பார்த்து பத்திரமா செய்யுங்க. ஃபஸ்ட்டு பண்ணும்போதே ரொம்ப ஃபுல்லாக பெண்ட் பண்ணிட வேண்டாம். கொஞ்சம் நீங்கள் எவ்வளோக்கு போக முடியுமோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். இந்த ஆசனா பண்ணுறதுக்கு முன்னாடி சில ஸ்ட்ரெச்சஸ்லாம் பண்ணிக்கணும். அதாவது வந்து நீங்கள் லூசனிங் எக்ஸசைஸ் பண்ணிக்கணும், அதுக்கப்புறம் சூரிய நமஸ்காரம் பண்ணணும். இதெல்லாம் பண்ணிங்கனாலே உங்களுக்கு வந்து உடம்பு வந்து நல்லா ஃப்ளெக்சிபிலிட்டி வந்துடும். அப்போ வந்து உங்களுக்கு இந்த ஆசனா வந்து நல்லா ஈஸியாக வந்துடும்.
சூரிய நமஸ்காரம்லேயே வந்து இது ரெண்டாவது ஸ்டெப் வந்து இதுதான் வரும். இதில் வந்து நீங்கள் அதை நாங்கள் பண்ணும்போது உங்களுக்கு சொல்லியிருப்பேன், அதை வந்து எப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு பேக் பெயின் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக வந்துடும். அதனால சின்ன சின்ன அலைன்மெண்ட் மட்டும் கரெக்டாக நம்ம பார்த்துட்டோம்னா உங்களுக்கு எந்த சைடு எஃபெக்ட்டும் வராது. இது பண்ண உடனே வந்து கவுண்டர் போஸ், அதாவது மாற்று ஆசனம் வந்து முன்னாடி குடிக்கிற மாதிரி வந்து நீங்கள் ஆசனம் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இடுப்பு வந்து வலிக்காது. இதுவே வந்து நீங்கள் வந்து வால் சப்போர்ட்டோட எல்லாம் பண்ணலாம். சின்ன பசங்களாம் வந்து அவங்களுக்கு நிறையவே வந்து ஏற்கனவே ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்கும். வால் சப்போர்ட்டில் அப்படியே வந்து கை கீழே வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே எடுத்துகிட்டு வந்து கீழே கொஞ்சம் வச்சிடலாம். ஃபுல்லாக முழுமையாக சக்கராசனா பண்ணுற மாதிரியும் பண்ணிடலாம். அப்படியே வந்து செவுத்துல கை வச்சுட்டு மறுபடியும் வந்து ரிட்டர்ன் வந்துடலாம். வந்துட்டு ஃபார்வர்ட் பெண்ட் ஆசனம் ஏதாவது வந்து பண்ணிக்கலாம். நின்ற நிலையில் ஃபார்வர்ட் பெண்ட், இல்லைன்னா உட்கார்ந்த நிலையில் ஃபார்வர்ட் பெண்ட், ரெண்டுத்துல எது வேணாலும் பண்ணிக்கலாம். இந்த ஆசனம் வச்சு பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். இங்கிலீஷ் அப்படிங்கிற ஒரு லாங்குவேஜ் வந்துட்டு கடல் மாதிரியான விஷயங்க. ஸோ அத்தனை விஷயங்களையும் நம்மளோட இந்த செக்மெண்ட் மூலமா ஒவ்வொரு நாளும் இவர் ரொம்ப ஈஸியா பிகினர்ஸ்க்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வகையில இன்னைக்கு இவர் செலக்ட் பண்ணிருக்கக்கூடிய டாபிக் என்ன அப்படிங்கறத பாருங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இங்கிலீஷ்ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில புதுசா என்ன பார்க்கலாம்? அதுக்கு முன்னாடி ஒரு ரீகாலேஷன் இல்லையா, அதாவது நினைவூட்டல் அப்படிங்கிறது. ஸோ முன்னாடி என்ன பார்த்தோம் அப்படிங்கிறது வந்து ஒரு சின்ன ரீகால் பண்ணும்போது இப்போ என்ன பார்க்குறோம் அப்படிங்கிற ஒரு தொடர்ச்சி வந்து கரெக்டாக இருக்கும். அப்போ முன்னாடி என்ன பார்த்தோம் நம்ம? பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ், காலங்களில் பாஸ்ட் பர்ஃபெக்ட் முடிஞ்ச விஷயத்த எப்படி கரெக்டாக திருத்தம் இல்லாமல் நம்ம பேசுகிறோம் இல்லை கம்யூனிகேட் பண்ணுறோம் அப்படிங்கிறதுலாம் இல்லையா. ஸோ அதுலேயுமே நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம், 3 டிஃப்ரெண்ட் கைண்ட்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். அதாவது ஒரு பாசிட்டிவ், ஒரு நெகட்டிவ், ஒரு இன்ட்ராகேட்டிவ்ஸ் அந்த மாதிரி. ஸோ பாசிட்டிவ் அப்படிங்கும் போது ஒரு ஃப்ளாஸ் இல்லாமல் வேகவான்னு நம்ம பேசிட்டு போகிறது, இல்லை ஒரு லெட்டராக டைப் பண்ணி கொடுக்கறது அந்த மாதிரி. நெகட்டிவ்ஸ் அப்படிங்கும் போது நம்ம முடிக்கலை, செய்யலை, பண்ணலை அப்படிங்கிற விஷயத்த வந்து ஒரு பர்ஃபெக்ஷனலாக நெகட்டிவ் ஃபார்ம்ஸ்ல எடுத்துட்டு போகிறோம். அதே வந்து உங்களுக்கு இன்ட்ராகேட்டிவ்ல வரும்போது கேள்விகளா, அவ முடித்திருந்தால், அவ வந்திருந்தால், அந்த மாதிரி ஒரு கேள்விகளா வந்து எடுத்துட்டு போறோம். சஸ்பெக்ஷன் கொஸ்டின்ஸ், எதிர்பாராத கேள்விகள் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான இன்ட்ராகேட்டிவ் ஃபார்ம்ஸை நம்ம ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா இப்போ. ஸோ இது எல்லாத்தையும் ப்ரிப்பேர் பண்றதுக்கு முக்கியமான ரோல் நமக்கு யார் வேணும்? வேர்ப் ஃபார்ம் இல்லையா. இந்த வேர்ப் ஃபார்ம் வந்து காலங்கள் இந்த V1, V2, V3 அப்படிங்கிறத பிரிச்சு தெரிஞ்சிருக்கணும். உங்களுக்கு வேர்ப் ஃபார்ம் V1னா ப்ரெசென்ட்ல இப்படிதான் தமிழாக்கம் வரும், பாஸ்ட்ல இப்படி வரும், பாஸ்ட் பார்ட்டிசிபிள்ல இந்த தமிழாக்கம் வரும் தெரிஞ்சிருந்தா அது உங்களுக்கு எந்த இடத்துல எப்படி ரூல்ல அப்ளை பண்ணி அதை பேசலாம் அப்படிங்கிறது ரொம்ப ஈஸியா இருக்கும். ஸோ அதன் அடிப்படையில் தான் நம்ம என்ன பார்க்கணும், நிறைய வேர்ப் ஃபார்ம்ஸ் பார்த்துட்டே இருக்கோம். இப்போ நம்ம முடிஞ்ச ஒரு வேர்ப் ஃபார்ம் எடுத்து நம்ம என்ன பண்ண போறோம், இன்ட்ராகேட்டிவ்ல அப்ளை பண்ணி அந்த இன்ட்ராகேட்டிவ் சென்டென்ஸை எப்படி ஃப்ரேம் பண்ணி கொண்டு வரலாம் அப்படின்றத பார்ப்போம் வாங்க. நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ். ஸோ இதில் எக்ஸ்க்ளூசிவாக நம்ம பார்க்கறது இன்ட்ராகேட்டிவ்.
So interrogative நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இன்ட்ராகேட்டிவ், பாசிட்டிவ் யாராக இருந்தாலும் நமக்கு யார் வேணும்னு சொல்லியிருந்தோம்? வேர்ப் ஃபார்ம் அப்படிங்கிறவங்க வேணும். V1, V2, V3. So இன்னைக்கான வேர்ப் ஃபார்ம் நான் என்ன வச்சிருக்கேன் அப்படின்னா டூ. இது நான் ஏற்கனவே சொல்லி கொடுத்துருக்கேன். டூனா செய் அப்படிங்கிறத சொல்லி கொடுத்துருக்கேன் இல்லையா? ஸோ இது எந்த இதுல வந்து எந்த ஃபார்ம்ல வரும்? ப்ரெசன்ட் ஃபார்ம்ல வரும். தென் V2 வரும்போது பாஸ்ட் ஃபார்ம், V3 வந்து பாஸ்ட் பார்ட்டிசிபிள். அப்போ V2 வரும்போது டிட் அப்படிங்கிறது அண்ட் V3 வரும்போது டன். ஓகேங்களா? ஸோ இப்போ இதுல என்ன வரலாம் அப்படின்னு பார்த்தோம்னா டூ அண்ட், அதாவது did and டனுக்கு செய்தது. ஸோ செய்தது அப்படின்னு சொல்லலாம். இல்லை இந்த இடத்துல டன் வந்து செய்தேன் அப்படின்னு சொல்லலாம். பட் I did அப்படிங்கும் போது நான் இதை செய்தேன் அப்படிங்கிறது தான். ஸோ இல்லையா, பாஸ்ட் வரும்போது. இதுவே பாஸ்ட் பர்ஃபெக்ட் போது I have done, I had done. So நான் முடிச்சிட்டேன் அப்படிங்கிறது தான். ஸோ அப்போ டூ, did, ton. டூங்கிறது ப்ரெசன்ட் ஃபார்ம்ல டு do this அப்படிங்கிறது செய்தது அப்படிங்கிறது. Did and டன்ல வந்து செய்தது, முடிச்சதை நம்ம சொல்றோம். ஸோ இப்போ இதை நம்ம எப்படி ஃப்ரேம் பண்ணலாம்னு பார்க்கலாம். ஸோ நமக்கு யார் வேணும்? சப்ஜெக்ட் அப்படிங்கிறவங்க முக்கியமாக வேணும் இல்லையா? ஸோ சப்ஜெக்ட் யாரெல்லாம் இருக்காங்க? I, we, you, he, she and they. So இவங்கெல்லாம் சப்ஜெக்ட்ஸ்ல இருக்காங்க. ஸோ அண்ட் then நம்ம ரூல் ஆஃப் பாஸ்ட் பர்ஃபெக்ட்ல யார் வேணும் நமக்கு? ஏவி. ஏவி யாரு? ஆக்சிலரி வேர்ப் இல்லையா? ஸோ ஆக்சிலரி வேர்ப் தான் to play this perfect tense. Auxiliary verb தான் என்ன பண்ணுவாங்க? இந்த பர்ஃபெக்ட் டென்ஸையே என்ன பண்ணுவாங்க? ப்ளே பண்ணுவாங்க. அப்போ என்ன தராங்க? ஹேடுங்கிறத கொடுக்குறாங்க. அண்ட் ஃபாலோட் பை யார் வராங்க? V3. V3ங்கிறது ஸ்டாண்ட்ஸ் ஃபார் பிபி இல்லையா? ஸோ ஒரு பாஸ்ட் பர்ஃபெக்ட்ல ஒரு இன்ட்ராகேட்டிவ் ஃப்ரேம் பண்றதுக்கு யாரெல்லாம் வேணும்னு எடுத்து எழுதிட்டோம். இதை எப்படி ஃப்ரேம் பண்ணணும், ரூலா எப்படி எழுதணும் அப்படிங்கறத சொல்லித்தரேன். ஸோ எப்படின்னா first had, since it's interrogative அப்படிங்கிறதால தான் நம்ம ஃபர்ஸ்ட் யார் எடுக்கிறோம்? கேள்வி எடுக்கிறோம். ஹேட் அப்படிங்கறத எடுக்கிறோம். Followed by had, followed by subject. So subject எடுக்கும் போது நான் என்ன பண்றேன்? ஹீ எடுக்கிறேன். லாஸ்ட் டைம் she எடுத்திருந்தோம், இப்போ ஹீ எடுக்கிறேன். ஸோ ஹேட் he எடுத்தாச்சு. ஃபாலோட் பை யார் வேணும்? V3. So அதுக்கப்புறம் நீங்கள் என்ன ஃபில் பண்ணுறீங்களோ நீங்கள் ஃபில் பண்ணிக்கலாம், கொஸ்டின் தான். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணிட்டோம்? ஒரு ரூலை வந்து கரெக்டாக ஃப்ரேம் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ ஆஸ் பர் the rule நம்ம என்ன பண்ண போகிறோம்? சென்டென்ஸை ஃப்ரேம் பண்ண போகிறோம். ஸோ எப்படி சென்டென்ஸை ஃப்ரேம் பண்ணலாம்? எக்ஸாம்பிள் இன்ட்ராகேட்டிவே ஃபர்ஸ்ட் ஃப்ரேம் பண்ணுவோம். எப்படி ஃப்ரேம் பண்ணலாம்? ஹேட் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் எடுப்போம். ஹேட் he அப்படிங்கிறத எடுத்தாச்சு. V3 என்னது? டன் இல்லையா? Done. So had he done, அவன் முடித்திருந்தால் அப்படிங்கிற மாதிரி வந்தது. இல்லை அவன் செய்திருந்தால் அப்படிங்கிறதா ஹேட் he done அப்படிங்கிறது. இது நான் இன்னும் கம்ப்ளீட் பண்ண நினைக்கிறேன் அப்படின்னா அப்போ had he done his homework. So அப்போ என்ன பண்ணிட்டாங்க? அவன் அவனுடைய ஹோம்ஒர்க்கை முடிச்சிட்டான். ஸோ அதனால ஸோ நான் இங்கே வேற ஒரு சப்ஜெக்ட் எடுக்கிறேன். எப்படி எடுக்க போறேன்? So she was happy.
So she was happy அப்படின்னு எடுக்கிறேன், கொஸ்டின் மார்க். ஸோ இப்போ இங்க என்ன இருக்கு, ரெண்டு விதமான விஷயங்கள் நடக்குது. என்னன்னா, had he done his homework so she was happy. அவன் அவனோட ஹோம்ஒர்க்கை முடிச்சுட்டான், அதனால அவ ஹாப்பி அப்படிங்கிறது. அந்த அவள் அப்படிங்கிறது வந்து மேபி ஆன் சிஸ்டர் ஆர் அவங்களுடைய அம்மா இல்ல ஃப்ரெண்ட் யார் வேணா இருக்கலாம், அந்த ஷீங்கிறது இல்லையா. ஸோ அப்போ it could be play என்ன செகண்ட் ரோல், ஒரு ரெண்டாவது ரோல் இங்க பிளே ஆகுது. இந்த ரெண்டாவது ரோல் தான் நம்ம என்ன சொல்றோம், முதல்ல கூட சொல்லலாம், அவர் ரொம்ப ஹாப்பி. எதனால ஹாப்பி அப்படிங்கும் போது அவன் நம்மளுடைய ஹோம்ஒர்க்கை வந்து வீட்டு பாடத்தை என்ன பண்ணிட்டா முடிச்சுட்டாங்க அப்படிங்கிறது தான். இதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணோம், இது நம்ம சொல்லலை, சொல்லாமலே நம்ம இதை மட்டும் கூட சொல்லலாம். Had he done his homework அப்படின்றத கேட்டு ஒரு கொஸ்டின் மார்க்காவும் சொல்லலாம். அவன் அவன் வீட்டு பாடத்தை முடித்திருந்தால் அப்படிங்கிற மாதிரி நம்ம செய்திருந்தால், ஏன்னா நம்ம இங்க டன்னுங்கிறத செய்துன்னு சொன்னோம் இல்லையா. அப்ப என்ன சொல்லலாம், அவன் அவனுடைய, அவனுடையங்கிறது யார் வருது இந்த இடத்துல ஹிஸ்ஸுங்கிறதுனால இவனை பத்தி சொல்றோம். இங்கதான் அவன் இருக்காங்க இல்லையா. சோ இங்க அவன் இருக்கும் போது அப்ப இந்த அவன் வந்து இந்த ஹிஸ் இவங்களை தான் குறிக்குது. சோ அப்ப என்ன பண்ணலாம், அவனுடைய அப்படிங்கிறது இங்க ஸ்டார்ட் ஆகும். சோ அவனுடைய நீங்க போகும்போது என்னது, வீட்டு பாடம். அப்போ அவன் அவனுடைய வீட்டு பாடத்தை முடித்து இருந்தால் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி. ஓகே, அது இப்போ அதுலயே நான் என்ன பண்ணிட்டேன், முடித்திருந்தால் அப்படின்னு கமா போட்டுட்டு so she was happy. So அதனால அவங்க என்ன பண்ணாங்க, ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்ணாங்க, அதாவது மகிழ்ச்சியோட இருக்காங்க அப்படிங்கிறத ரெண்டு விதமான சென்டென்சஸை நான் பிரிச்சு சொல்றேன். ஸோ இது உங்களுக்கு ஈஸியா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம சின்ன சின்னதா ப்ராக்டிஸ் பண்றது ஈஸி தான், இல்லைன்னு சொல்லலை. பட் இருந்தாலும் நம்ம கொஞ்சம் ஒரு கோர்வையா பேசும்போது இன்னும் உங்களுக்கு ஈஸியா பழகும், ரொம்ப சீக்கிரமே நீங்க புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த டூ did ton எடுத்துட்டு நீங்க இன்னைக்கான 10 to 5 sentences set செட்ஸாக நீங்க ப்ரிப்பேர் பண்ணுங்க. பாசிட்டிவ், நெகட்டிவ், இன்ட்ராகேட்டிவ் ப்ரிப்பேர் பண்ணுங்க. நிறைய ஐடியாஸ் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்த கிளாஸ்ல அடுத்த செட்டோட உங்களை மீட் பண்றேன். Thank you.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. லைஃப்ல லேர்னிங் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு மட்டும் முடிவே இல்லைங்க. நம்மளுக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் டெய்லி நிமிஷத்துக்கு நிமிஷம் நிறைய விஷயங்கள் இருந்துட்டே இருக்கு. அந்த விதத்துல இன்னைக்கு நம்மளோட இந்த செக்மெண்ட்ல என்ன பார்க்க போறோம் அப்படிங்கறத பாருங்க.
Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்றைக்கும் நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போகிறோம். பல்லு விழுந்துருச்சு அப்படின்னா திரும்ப வராது, ஏன்னா அது வளரவே வளராது. என்னப்பா இது புரியவே இல்லையே, சின்ன வயசுல இது நடக்குதே அப்படின்னு நம்ம யோசிச்சோம்னா, சின்ன வயசுல நம்ம எல்லாருக்கும் மில்க் டீத்துன்னு இருக்கும், பால் பல். அதுக்கு கீழே நம்மளுடைய ஸ்ட்ராங்கான டீத் இருக்கு இல்லையா, அது வளர வளர ஒருவேளை பால் பல் விழுந்துருச்சு அப்படின்னா அடுத்த பல் நமக்கு முளைச்சிரும். அது ஒரு புஷ்ஷாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அதுவே நம்ம பெருசானதுக்கப்புறம் நமக்கு வந்த அந்த அடல் டூத் இருக்கு இல்லையா, அது அவ்வளோதான். அது கீழே எந்த ஒரு லேயரும் கிடையாது, கம்மோட சேர்ந்து அட்டாச் ஆயிருக்கும். அப்புறம் எப்படி இந்த பல் வளர்ந்தா இன்னொரு பல் வளரும்? என்னப்பா அது? உங்கள் வீட்டில் நீங்கள் நாய் ரொம்ப பாசமாக வளர்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு சாக்லேட் மட்டும் கொடுத்துடக்கூடாது. ஏன்னா சாக்லேட்டில் இருக்கக்கூடிய தியோப்ரோமைன் அப்படின்ற ஒரு சப்ஸ்டன்ஸு டாக்ஸை பொறுத்த வரைக்கும் பாய்சன். அதனால அதிக அளவில் டாக்ஸ் சாக்லேட்ஸை கன்சியூம் பண்ணவே கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. வீட்டிலன்னு இல்லை, ஸ்ட்ரீட்ஸில் நீங்கள் டாக்ஸை பார்த்தா கூட அதுக்கு பிஸ்கெட்ஸ் வாங்கி போடுங்க, தயவு செஞ்சு சாக்லேட்ஸை மட்டும் போட்டுறாதீங்க. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய உயிரினங்கள்லாம் இருக்கு இல்லையா, ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ஸ்பெஷாலிட்டி இருக்கும். அதே மாதிரி அதுக்கு இருக்கக்கூடிய ஸ்பெஷாலிட்டி வேற மிருகங்களுக்கு இருக்காது. அப்படிதான் ஹியூமன்ஸ் மிருகங்கள் இருக்காங்க இல்லையா, அதாவது நம்மெல்லாம் வெக்கப்படுற மாதிரி வேற எந்த மிருகங்களாலையும் எந்த உயிரினத்தாலையும் வெக்கப்பட முடியாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ வெக்கம் வந்து ஒன்லி ஃபார் ஹியூமன் பீயிங்ஸா. நார்மல் டெம்பரேச்சர் வாட்டரை நீங்கள் ஃப்ரீஸ் பண்ணுறதுக்கு எடுக்கிற டைமை விட ஹாட் வாட்டரை நீங்கள் ஃப்ரீஸ் பண்ணீங்கன்னா இது சீக்கிரமாகவே நடந்துடும். சயின்டிஸ்ட்க்கு இது ரொம்ப குழப்பமாக தான் இருந்துச்சு. பட் மாலிகூல்ஸ் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது இல்லையா, ஹாட் வாட்டரில் மாலிகூல்ஸ்லாம் ரொம்ப ஸ்ப்ரெட் ஆயிருக்கும், நீங்கள் ஃப்ரீஸ் பண்ணும்போது சீக்கிரமாக ஃப்ரீஸ் ஆயிரும். அதே ரூம் டெம்பரேச்சரில் ரொம்ப கன்ஜஸ்டடாக இருக்கும். இப்படிலாம் நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. பட் ஆனால் உண்மையாகவே என்ன நடக்குது அப்படின்ற மாதிரி பயங்கர கன்ஃபியூஷன் இப்போ வரைக்கும் சயின்டிஸ்ட்க்கு இருக்கா. நீங்கள் வேணால் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. இன்றைக்கி நம்முடைய therinthu kolvom நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி அடுத்த எபிசோடில் உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until this is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட ஃபைனல் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval. ஒரு வருஷத்துல 365 டேஸ் இருந்தா கூட ஒவ்வொரு நாளுக்கு பின்னாடியும் இத்தனை விஷயங்கள் இருக்கா அப்படின்னு நீங்க மலைக்கிற அளவுக்கு நிறைய விஷயங்கள் வந்து புதஞ்சிருக்கு. அந்த மாதிரியான விஷயங்களை தான் நம்மளோட இந்த செக்மெண்ட்ல ஒவ்வொரு நாளும் பார்த்துட்டே வரோம். இன்னைக்கு என்ன விஷயம் தெரிஞ்சுக்க போறீங்க அப்படிங்கறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் ஆகஸ்ட் 28ஆம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த ஆகஸ்ட் 28 என்ன அப்படின்னா, அனைவராலும் அன்போடு அழைக்கப்படுகின்ற நமது அண்ணாச்சி ஹச் வசந்தகுமார் அவர்களுடைய நினைவு தினம். ஆகஸ்ட் 28ஆம் நாள் 2020ஆம் ஆண்டு இவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. மிகப்பெரிய ஒரு உத்வேகத்திற்கு ஒரு வெற்றி படிக்கட்டுகளாய் எப்படி நாம் முன்னேற வேண்டும் என்பதற்கு ஒரு உதாரணம் நமது அண்ணாச்சி வசந்தகுமார் அவர்கள். இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆரம்ப காலகட்டத்தில் விஜிபி குழுமத்துக்கான அந்த உருவத்தில் வந்து விற்பனையாளராக, பொருட்களை வந்து விற்பனை செய்யக்கூடியவராக அவர் வந்து ஆரம்ப காலகட்டத்தில் பணியாற்றினார். அதன் பிறகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிறிய முதலீட்டை கொண்டு தான் படிப்படியாக உயர்ந்து வசந்த் அண்ட்கோ என்ற மிகப்பெரிய நிறுவனத்தை வந்து உருவாக்கினார். 2008ஆம் ஆண்டு வசந்த் தொலைக்காட்சியை நிறுவனத்தையும் தொடங்கி வைத்தார். இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 17வது மக்களவையினுடைய உறுப்பினராகவும் 2 முறை நாங்குநேரி சட்டசபையினுடைய உறுப்பினராகவும் இவர் பணியாற்றி இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இன்று பார்த்தீர்கள் என்று சொன்னால் தமிழ்நாடு, புதுச்சேரி, கேரளம் என்று 100க்கும் மேற்பட்ட இடங்களில் வசந்த் அண்ட் கோ நிறுவனங்களுடைய கிளைகளை விவரித்து அதை மிகப்பெரிய ஒரு இடத்திற்கு கொண்டு சென்ற பெருமை நம்முடைய அண்ணாச்சி வசந்தகுமார் அவர்களையே சாரும். அவர்களுடைய நினைவு தினம்தான் இந்த ஆகஸ்ட் 28ஆம் நாள். அதன் பிறகு இந்த ஆகஸ்ட் 28 வேற என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா முகவை கண்ண முருகனார் அவர்களுடைய நினைவு தினம். 1973ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 28ஆம் நாள் இவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. முகவை கண்ண முருகனார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா மிகச்சிறந்த ஒரு தமிழறிஞர், மகா வித்துவான், சுப்பிரமணிய பாரதியாருக்கு இணையாக பேசப்பட்டவர், தற்காலத்து சங்ககால புலவர் என்று பல தமிழ் அறிஞர்களால் பாராட்டப்பட்டவர் முகவை கண்ண முருகனார் அவர்கள்.
1918ஆம் ஆண்டுதான் முருகப்பெருமானுடைய சுதந்திர கீதங்கள் என்ற நூல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வடிவமைக்கப்பட்டது. பட் அதற்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேசிய சிந்தனை செறிந்த கவிராயர் என்று அனைவராலும் பாராட்டப்பட்டவர் தான் முகவை கண்ண முருகனார் அவர்கள். இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரமண மகரிஷியினுடைய வந்து ஒரு சீடராக இருந்தவர் தான் முகவை கண்ண முருகனார் அவர்கள். 1926ஆம் ஆண்டு தன்னுடைய தாய் இறந்த பிறகு தன்னுடைய தமிழ் பண்டிதர் பணியை துறந்தார், வீடு வாசலை துறந்தார், துறவரம் மேற்கொண்டு ரமண மகரிஷியினுடைய காலடியை சரணம் என்று பணிந்தார். அதன் பிறகு ரமண மகரிஷி வந்து மக்களுக்காக சொன்ன அந்த அறிவுரைகளையும் சிந்தனைகளையும் நூல்களாக தொகுக்க தயாரானார். அதை தொகுத்து தான் அவர் குருவாசக கோவை என்ற அந்த நூலை தொகுத்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இப்படி புகழ்பெற்ற ஒரு மகா வித்வானாக தமிழறிஞராக விளங்கிய நம்முடைய முகவை கண்ண முருகனார் அவர்களுடைய நினைவு தினம் இந்த ஆகஸ்ட் 28ஆம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஸோ இன்னைக்கு நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோல பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே ரொம்ப ரொம்ப சூப்பரா இன்ஃபர்மேட்டிவா உங்களுக்கு இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோடில் மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.